கை கால் மரத்து போகுதா? 5 வீட்டு வைத்தியம். உடலில் உள்ள உறுப்புகள் மரத்து போவது என்பது நோய் அல்ல. இரத்த ஓட்டம் தடைபடும் போது கை கால்கள் மரத்துப் போகும். அதை கடந்து வந்த ஒருவரால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். கை கால் மரத்து போனவர்களுக்கான சூப்பர் டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் காரணங்கள். ஒரே இடத்தில் நாம் உட்காரும் போது கை கால்கள் உணர்ச்சியற்று மரத்து விடுகின்றன. நம் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்தால் நம் உடலில் இரு கால்களும் மரத்து போகும். உடலில் ஏற்படும் வைட்டமின் B12 குறைபாடு காரணமாக கூட மரத்து போகும் பிரச்சனை ஏற்படுகிறது. தொடர்ந்து ஆன்டிபயாடிக் மாத்திரைகள் எடுத்துக் கொள்பவர்களுக்கும் கூட அடிக்கடி கை கால்கள் மரத்து போகும். உங்கள் கைகள் மற்றும் கால்களின் மரத்து போதல் மற்றும் கூச்ச உணர்வை நீக்கக்கூடிய 5 மிகவும் பயனுள்ள மற்றும் எளிதான 5 வீட்டு வைத்தியங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். மஞ்சள் பால். மஞ்சள் என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு இயற்கை மருந்து என்பது உங்களுக்கு தெரியுமா? மஞ்சளில் குர்குமின் என்ற சிறப்பு சேர்மம் உள்ளது. இது உடலில் இரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துகிறது. மேலும் இது நரம்புகளின் வீக்கம் அல்லது வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. இந்த பால் தயாரிக்க உங்களுக்கு ஒன்று போதும். ஒரு கப் பால் வாங்கு. அதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளை கலந்து சூடாக்கி ஒரு கோப்பையில் ஊற்றவும். இப்போது அதில் சிறிது கருப்பு மிளகு தூள் சேர்க்கவும், ஏனெனில் இது மஞ்சளின் விளைவை இன்னும் அதிகரிக்கிறது. சுவைக்காக நீங்கள் அதில் சிறிது இலவங்கப்பட்டை அல்லது இஞ்சியை சேர்க்கலாம். நீங்கள் விரும்பினால் நீரிழிவு நோய் இல்லாவிட்டால் சிறிது தேனையும் சேர்க்கலாம். தினமும் இரவு படுக்கைக்குச் செல்வதற்கு முன் இந்த தங்கப்பாலை குடிக்கவும். உங்கள் கைகளிலும் கால்களிலும் உணர்வின்மை அல்லது கூச்ச உணர்வு படிப்படியாக குறைவதை நீங்களே கவனிப்பீர்கள். அடுத்த சக்தி வாய்ந்த மற்றும் எளிமையான தீர்வு இஞ்சி தேநீர் தயாரித்து குடிப்பதாகும். இஞ்சி என்பது ஒவ்வொரு சமையலறையிலும் நீங்கள் எளிதாக காணக்கூடிய ஒரு மசாலா பொருள். ஆனால் இது பல ஆண்டுகளாக சுவைக்காக மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்காகவும் ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இஞ்சி உடலை சூடாக வைத்திருப்பதோடு இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துகிறது. இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும்போது ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்து நரம்புகளை முறையாகச் சென்றடைகிறது. இது உணர்வின்மை மற்றும் கூச்ச உணர்வுகளிலிருந்து நிவாரணம் அளிக்கும். இதைச் செய்ய 1 முதல் 2 அங்குல இஞ்சித் துண்டை எடுத்து அதை தோலுரித்து.
நன்றாக நறுக்கவும் அல்லது பிறகு நீங்கள் அதை தட்டிவிடுங்கள். இப்போது அதை 2 கப் தண்ணீரில் போட்டு 5 முதல் 10 நிமிடங்கள் கொதிக்க வைத்து பின்னர் அதை வடிகட்டி ஒரு கோப்பையில் ஊற்றி குடிக்கவும். பேஸ்டாக நீங்கள் விரும்பினால் சிறிது இஞ்சி அல்லது சிறிது எலுமிச்சை கூட சேர்க்கலாம். நீங்கள் விரும்பினால் இந்த இஞ்சியை சாதாரண தேநீருடன் கொதிக்க வைத்து மசாலா தேநீர் தயாரித்து குடிக்கலாம். நீங்கள் வழக்கமாக தயாரித்து குடிக்கும் பால் டீயில் இஞ்சியைச் சேர்த்தால் உங்களுக்கும் நன்மைகள் கிடைக்கும். தினமும் காலையிலும் மாலையிலும் ஒரு கப் இஞ்சி டீ குடிப்பதன் மூலம் உங்கள் நரம்பியல் பிரச்சனையிலிருந்து நிறைய நிவாரணம் பெறலாம். இலவங்கப்பட்டை தேநீர். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் இலவங்கப்பட்டை மிகவும் உதவியாக இருக்கும். இதை தயாரிக்க ஒரு கப் தண்ணீரில் ஒரு சிறிய துண்டு இலவங்கப்பட்டையை எடுத்து கொதிக்க வைக்கவும். 5 நிமிடங்கள் கொதிக்க வைத்த பிறகு அதை ஒரு கோப்பையில் வடிகட்டி சூடாக குடிக்கவும். நீங்கள் விரும்பினால் அதில் சிறிது தேனையும் சேர்க்கலாம். இதுபோல ஒரு கப் இலவங்கப்பட்டை டீயை தயாரித்து தினமும் காலையிலோ அல்லது மாலையிலோ குடித்தால் அது உங்கள் பிரச்சனையை தீர்க்க பெரிதும் உதவும். நான்காவது தீர்வு வெந்தய நீரை குடிப்பது. வெந்தய விதைகள் நரம்பு பழுது பார்க்க உதவும். ஆரோக்கியத்திற்கு ஒரு சூப்பர் ஃபுடாக செயல்படுகிறது. நீரிழிவு காரணமாக உங்கள் கைகள் மற்றும் கால்களில் உணர்வின்மை, கூச்ச உணர்வு அல்லது எரியும் உணர்வு இருந்தால் இந்த தீர்வு உங்களுக்கு மிகவும் நல்லது. இதைச் செய்ய இரவில் ஒரு சிறிய ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து ஒரு கப் தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் எழுந்தவுடன் இந்த தண்ணீரை குடித்துவிட்டு மீதமுள்ள விதைகளை மென்று சாப்பிடுங்கள். இதை தினமும் செய்வதன் மூலம் நரம்புகள் வலுவடைந்து உடல் உள்ளிருந்து ஆரோக்கியமாக மாறும். இதைச் செய்ய இரவில் ஒரு சிறிய ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து ஒரு கப் தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் எழுந்தவுடன் இந்த தண்ணீரை குடித்துவிட்டு மீதமுள்ள விதைகளை மென்று சாப்பிடுங்கள். இதை தினமும் செய்வதன் மூலம் நரம்புகள் வலுவடைந்து உடல் உள்ளிருந்து ஆரோக்கியமாக மாறும். ஐந்தாவது மற்றும் கடைசி சக்தி வாய்ந்த மருந்து பூண்டு கலந்த பால் குடிப்பது. பூண்டுடன் பால் கலந்து குடிப்பது சற்று விசித்திரமாகத் தோன்றினாலும் உண்மையில் இது மிகவும் பயனுள்ள தீர்வாகும். பூண்டு இரத்த ஓட்டத்தை மிகவும் அதிகரிக்கிறது. இதனால் உங்கள் கைகளிலும் கால்களிலும் ஒரு புதிய வாழ்க்கையை உணருவீர்கள். உங்கள் நரம்புகளை வலிமையாக்கும் சில எளிய தினசரி பழக்க வழக்கங்களும் உள்ளன.
உதாரணமாக பாதாம், வால்நட்ஸ் மற்றும் பச்சை காய்கறிகள் போன்ற வைட்டமின் பி உள்ள உணவுகளை அதிகமாக சாப்பிட வேண்டும். உணர்வின்மை பெரும்பாலும் வைட்டமின் B12 அல்லது BP6 குறைபாட்டால் ஏற்படுகிறது. எனவே நீங்கள் ஒரு சைவ உணவு உண்பவராகவோ அல்லது நீரிழிவு நோய்க்கு மெட்ஃபோர்மின் எடுத்துக்கொண்டாலோ இந்த குறைபாடுகள் ஏற்படும் அபாயம் உங்களுக்கு இன்னும் அதிகமாக உள்ளது. எனவே இது போன்ற சூழ்நிலையில் உங்கள் உணவில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். இரண்டாவது, உங்கள் குறைவாக தண்ணீர் குடித்தால் அது உங்கள் இரத்த ஓட்டத்தை மெதுவாக்கும். இது கூச்ச உணர்வு மற்றும் பிடிப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் அமர்ந்திருந்தாலோ அல்லது ஒரே இடத்தில் நிற்க வேண்டிய வேலை செய்தாலோ ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு முறை நீங்கள் ஒரு சிறிய நடைப்பயிற்சி அல்லது உங்கள் உடலை சிறிது நீட்ட வேண்டும். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. தினமும் இரவு சூடான எள் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெயைக் கொண்டு உங்கள் கைகளையும் கால்களையும் லேசாக மசாஜ் செய்வதன் மூலம் உங்களுக்கு நிறைய நிவாரணம் கிடைக்கும். மசாஜ் செய்வதால் என்ன நடக்கிறது என்றால் உங்கள் இரத்த நாளங்கள் விரிவடைகின்றன. இறுதியாக, உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பதும் உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம். இதற்காக உங்கள் உணவு முறை மற்றும் மருந்து இரண்டையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் புகைப்பிடித்தால் அல்லது மது அருந்தினால் படிப்படியாக அவற்றை குறைக்க முயற்சி செய்யுங்கள். குணப்படுத்தும் நிலைக்குச் சென்று முழுமையான நிவாரணத்தை பெறுவீர்கள். நண்பர்களே, நீங்கள் இந்த வைத்தியங்களை முயற்சித்துப் பார்க்க வேண்டும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து இந்த வைத்தியங்களில் நீங்கள் எந்த முறையை முயற்சித்தீர்கள் என்பதை கருத்துக்களில் சொல்லுங்கள்.